செல்லக்குட்டி தங்கம்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து நான் வாங்கின க்ரோ பேக்கோட ரிவ்யூ தான். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ nine into nine grow bag தான் நம்ம வந்து ரெயின் லில்லிஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். க்ரோ பேக்ஸ்லேயே சில அடினியம்ஸும் நம்ம இது பண்ணியிருக்கோம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து என்னோட ஒரு ஹரிபரியில் வந்து நான் என்னோடய அடினியம்ஸ், என்னோடய லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ், லாஸ்ட் இயர் கலெக்ஷன்ஸை வைக்கணுன்ற ஒரு இதில் நான் வந்து <clears throat> grow பேக்கில் வச்சேன் நான் சில இது. அப்போ வந்து நான் ஆர்டர் போட்டு வாங்கினது வந்து உறவு உழவுன்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து ஆர்டர் போட்டேன். அவங்கக்கிட்ட வந்து டூ ஃபார்ட்டி ஜிஎஸ்எம் தான், but nine into nine grow bag வந்து ஃபார்ட்டி டூ ருபீஸ் வந்துச்சு இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங்கோட. சரியா? அந்த வகையில் இப்போ ஏன் இந்த வீடியோ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, க்ரோ பேக் வாங்குறத பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. ஸோ சில பெரிய பெரிய யூடியூப்ஸு அப்படின்னு சொல்லி சில ஷேட் நெட்டெல்லாம் நான் வாங்கினேன். ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆறு ரூபான்னு சொல்லி நான் வாங்கினேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட்டு, அப்புறம் அவங்க நம்மக்கிட்ட பேசுனது எல்லாமே நம்மக்கிட்ட இருந்தாலும் வாங்கியாச்சு. என்ன பண்ணுறது, அதில் எனக்கு ஒரு ஆறாயிரத்தி எட்நூறுரூபா வந்து லாஸ். பதினொன்றாயிரத்தி எட்நூறுரூபாய்க்கு வாங்கினேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஷேட் நெட்டை வந்து நான் தேவையில்லாமல் ஒரு ஆறாயிரத்தி எட்நூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிட்டேன். அது ஏன்னா லோக்கலில் போய் எங்கள் ஊர்லேயே கடையில் கேட்டால் அதே ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் உள்ள ஜிஎஸ்எம்மாக சொல்லுவாங்களா, fifty percentage fifty percentage shade நெட்டை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கேட்குறப்போ டூ ருபீஸ் தான் சொன்னாங்க அவங்க. ஸோ நம்மளே எடுத்து பிஸ்னஸ் பண்ணலாம் போலன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி நாலு ரூபாய்க்கு கொடுத்தனாலே அது செம ப்ராஃபிட் இல்லையா. ஃபைனலாக அவங்கக்கிட்ட கேட்க போக என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது பேர் என்ன எங்களுக்கே தெரியாது மேடம். நான் அவ்வளோத்துக்கும் கேட்டேன், நான் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டில் வாங்குறேனே, ஸோ எனக்கு என்ன ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஆர் சம்திங்க்கு வந்து எனக்கு வேணும்னு சொல்லி அந்த பில்லெல்லாம் கூட இங்கே இருந்துச்சு. ஏன் அந்த ஐஃபோன் எடுத்துகிட்டு வா. அப்போ வந்து நான் இது பண்ணப்போ அதுக்கு ஒரு தனி வீடியோவே பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு டைம் இல்லை, ஹரிபரியில். அதனால சரி நான் இது வாங்கினமேன்னு சொல்லிட்டு இதை பற்றி உங்களுக்கும் சொல்லிடலாம் தான். ஸோ ஷேட் நெட்ஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா தயவு செய்து லோக்கல் உள்ள ஷாப்பை வந்து பாருங்கள். பெரிய யூடியூபு இவங்க வந்து இத்தனை மில்லியன் வச்சுருக்காங்க, இத்தனை லட்சம் வச்சுருக்காங்க சப்ஸ்கிரைபர்ஸு, இந்தந்த செலிப்ரிட்டிஸோட வீடியோ பண்ணுறாங்கன்னெலாம் நினச்சி நம்ம ஏமாந்து வாங்க வேணாங்கிறது என்ன, நான் அவங்க அங்கே சொன்ன பதில் தான் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஐயோ மேடம், நீங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் வாங்கியிருக்கீங்கல்ல மேடம், அதை கூட எனக்கு சொல்லுங்களேன் மேடம், நாங்கள் வேணால் அங்கே வாங்கி கூட நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோமேன்னு சொன்னாங்க. என்னால் அந்த ஆச்சரியம் தாங்கவே முடியலை. இதே நம்மளாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ரூபா லாபத்துக்கு தான் மேடம் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம், இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்களே அப்படின்னாங்க. கண்டிப்பாக நான் திரும்ப அந்த கடைக்கு, எங்கள் ஊரில் உள்ள கடைக்கு போயிட்டே நான் வந்து உங்களுக்கு அந்த ஷேட் நெட்டோட வீடியோவும் நான் வந்து பண்ணுறேன். அதுக்காக தான் இது நான் இப்போ வந்து இதில் பண்ணிகிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரியும் தமிழ் GARDEN எதுவும் இல்லாமல் சும்மா வெறும் இதில் வந்து நான் எந்த இதுவும் சொல்ல மாட்டேன்றதும் உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த க்ரோ பேக்ஸ் வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஏன்னா நிறைய பேர் அமேசானில் போய் நீங்கள் தேடி பார்ப்பீங்க. அப்படி பார்க்குற வகையில் இது வாங்கலாமா வேணாமா, எப்படி இருக்கும், கையில் தொட்டு பார்க்கலையேன்றது மாதிரி தோணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இது. இது என்னென்னா nine into nine grow bag rain லில்லிஸ்க்காக தான் டுவெண்ட்டி நம்பர்ஸு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங் வந்து உங்களுக்கு இந்த ரேஞ்ச் வந்து வருது பார்த்துக்கோங்க. அப்போனா உங்களுக்கு ஒரு இதோட ரேட் வந்து எட்நூற்றி நாற்பத்தி எட்டு தானே, வகுத்தல் இருபது போட்டோன்னாக்கும் உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு வந்து உங்களுக்கு வருது ஒரு க்ரோ பேக்கோட ரேட்டு. அதில் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க ஜிஎஸ்எம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் தான் வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு பாருங்களேன், இவங்க மென்ஷன் பண்ணது வந்து நான் பார்த்தேன். அதில் வந்து அவங்க வந்து டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இந்த Growbag வாங்கியிருக்கிறேன் நான். பாருங்களேன், ஹோல்லாம் அதிலே தான் போட்டுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து என்ன இந்த கம்பெனி தான், இதில் தான் வாங்கினேன். டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்கங்க ஒரு இடத்துல. ஏன்னா ஜிஎஸ்எம் கணக்கு வந்து நம்ம கண்டிப்பாக யாரும் எனக்கு தெரியலை அது எப்படி வந்து இவங்க இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, பட் இவங்க மென்ஷன் பண்ணியிருந்தனால பார்த்துட்டு சரி ஓகே இது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன் நான். சைஸு இதெல்லாமே ஓகே தான். நைன் இன்ட்டு நைனுன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நைன் இன்ட்டு நைன் தான் வந்து இருந்தது இதில். இருங்க வாரேன். இல்லை தானே, ஆமாம் டெலிவரி ஆயிடுச்சு எனக்கு. என்னோடய ஆர்டர்ஸில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். சோஃபியாவோட your orders see all, இதில் இருங்க காமிக்கிறேன் நான். டெலிவர்டு எஸ்டர்டேன்னு சொல்லி வந்திருக்கு பாருங்கள். இதுதான், இது வந்து டெலிவரி ஆகி வந்துருச்சு எனக்கு. திக்காக இருக்கா தின்னா இருக்கா தொட்டு பார்த்தாலும் லாஸ்ட் டைம் நான் வாங்கினேன்ல அவங்ககிட்ட, அது அது மாதிரி தான் இருக்குது எனக்கு. ரொம்ப திக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஓகே தான். நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்து சொல்கிறாங்க. கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் ரிங்கு கொடுத்துருக்குறாங்க. எப்பவும் போல் உள்ள ஆரஞ்சு ஒயிட் இருக்கும்ல, இந்த மாதிரி தான். இதுதான் nine into nine grow bag. Size வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால், சாம் அந்த ஸ்கேல் எடுத்துகிட்டு வா. இது வந்து பார்த்திங்கன்னா நைனு இன்ட்டு நைன் தான் நம்மளுக்கு இதில் வரணும். ரவுண்டாக இருக்கிறதுனால இதை ஃபுல்லாக இது பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக தான் இருக்குது. யாராவது அமேசானில் போயிட்டு இந்த ஒரு பர்டிகுலர் இது பார்க்குறீங்க, இருபது Growbag வந்து ஃபோர் ஃபார்ட்டி எயிட்டுன்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒன்றும் இது இல்லை, இந்த மாதிரி தான் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஷேட் நெட் இப்போ இது பண்ணேன்னு சொன்னேன்ல, அவங்களோடது இதுதான். Please share the shade net வீடியோவை, ஷேர் the net person. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நெட் பர்சன் இது பண்ணுறாங்க, சேல் பண்ணுறாங்கல்ல உங்கள் ஊரில், அவங்களோட பர்சனோட காண்டாக்ட் நம்பர் கொடுங்க மேம். நம்பர் நாங்கள் அது வந்து நார்மலான ஒரு ஷாப்பு, ஹோல்சேல் ஷாப்பு, அங்கே போய் தான் வாங்க போகிறோம். ஓகே மேம் thank you. நான் சொன்னேன் என் வீடியோ வந்து என் சேனலில் இது அப்லோட் பண்ணுவேன்னு. ஓகே மேம் அப்லோட் பண்ணுங்கள் பார்க்குறோம் அப்படின்னாங்க. எப்போ அக்டோபரில் வாங்கினேன் நான். பர்டிகுலர் பர்சன் யாருங்கிறத நான் மென்ஷன் பண்ணல, due to some ethics. Okay, நம்ம வந்து விழிச்சுக்கணும் அவ்வளோதான். மேட்டூர் பார்சல் சர்வீஸில் எனக்கு வந்து வந்துச்சு தஞ்சாவூருக்கு. இங்கே பாருங்கள் ரேட்டு வந்து நூற்றி பத்து ரூபா அந்த பில்லில் தான் வந்துச்சு. நான் வந்து அந்த நேமு இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வாங்கினது வந்து பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் போன் மீல் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா உள்ளது அது வாங்கினேன். அடுத்து பெஸ்ட் ஹண்டர்னு இது ஒன்று வாங்கினேன். ஷேட் நெட் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூறுரூபா, ஆறு ரூபா ரேட்டுக்கு பத்தாயிரத்தி எட்நூறு, டோட்டலாக பதினோராயிரத்தி எழுநூற்றிங்கிறது இதெல்லாம் சேர்த்து வாங்கினது. ஓகேவா? இது பத்தாயிரத்தி எட்நூறு. இது இல்லாமல் நான் அந்த பேக்கிங் சார்ஜஸ், ஷிப்பிங் சார்ஜஸ் இது ஆயிரத்தி சொச்சம் தனியாக வந்துச்சு, ஆயிரத்தி இரநூத்தி சொச்சம். இதுதான் நான் வந்து வாங்கினது. எந்த மாதத்தில் வாங்கினது தெரியுமா? செப்டம்பர் மாதம் இது பண்ணி நம்ம வந்து இந்த இருபத்தெட்டு ஒம்பது இது வாங்கினது. அக்டோபரில் தான் நான் வந்து அவங்கக்கிட்ட அப்டேட் பண்ணேன், ஏன்னா லாஸ்ட் டேட் இல்லையா? அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை மேம் நாங்கள் அஞ்சு ரூபாய்க்கு எடுத்து உங்களுக்கு ஆறு ரூபாய்க்கு தரோம், இதுதான் நடந்தது அப்படின்னு போட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறது, அப்படியே அப்படியே ஷாக். ஏன்னா நம்ம எடுத்த அதே ஒரு குவாலிட்டி தான். So thousand eight hundred square ஃபீட்டுக்கு நான் வந்து வாங்கினது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சன்லைட் கவர்னு போட்டால் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேட் நெட் தான் வாங்கினேன். ஆறு ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லி ப்ளஸ் இதெல்லாம் போட்டு என்ன கொடுமைனா, நாங்கள் போய் ஹோல்சேல் எங்கள் ஊரில் பார்த்தோம்ல, அந்த ஷாப்லேருந்து தாண்டி தான் அந்த ரதிமீனா பார்சல் சர்வீஸில் போய் நான் எடுத்துகிட்டு வரணும். அதை தாண்டி போகிறப்ப தான் ஒரு வாரத்தை போய் நான் சொன்னேன், ஹரிபரியில் லாஸ்ட் இயர் வந்து அடினியம் ஃபுல்லாக நம்ம ஷேட் நெட் போட்டு இது பண்ணி ஆகணுமேன்ற ஒரு கட்டாயத்தில் போய் இது பண்ணப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு, நம்ம எப்படிடா இவங்களை ரொம்ப நம்பி தானே இது பண்ணுறாங்களா, அந்த மாதிரி ஒரு இதில் போய் நான் என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு இது பண்ணிட்டேன். பட் அவங்கள சொல்லி பிரயோஜனம் இல்லை. பட் கேட்டால் அவங்களே சொல்கிறாங்க, ஐயோ பரவாயில்லையே மேம், நாங்களே தெரியாமல் தான் மேம் இப்போ வாங்கிட்டு இருக்கோம் போல் அஞ்சு ரூபாய்க்கு. மேனுஃபேக்சரர் மேம் சொல்கிறீங்க, பெங்களூர் இருந்தால் மேம் வருது, எங்கே இல்லைப்பா தஞ்சாவூரில் தான் லோக்கல் ஷாப்லன்னு. கண்டிப்பாக தஞ்சாவூரில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேட் நெட்டு நான் போய் ரேட் என்னன்னு கடையோடு உங்களுக்கு நான் அது அனுப்ப அனுப்புகிறேன். எனக்கு திருச்சியிலேருந்து கூட ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டாங்க, ஐயோ சிஸ்டர் அந்த கடை நம்பர் கொடுங்க சிஸ்டர், நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு நேரமின்மை காரணமாக தானே நானே ஆன்லைனில் போட்டேன், வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போய் வந்து ஆள் விட்டால் எடுத்துகிட்டு வந்துடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அது பண்ணேன் நான். ஏன்னா ஏன்னா ஷேட் நெட்டை போய் பார்த்து இது பண்ணி வாங்கணும் நம்ம. ஆனால் வந்து நம்மளுக்கு டைம் இல்லை, ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒருத்தவங்கன்னு நம்பி தான் தான் கேட்டேன் நான். பெரிய பெரிய யூடியூபர்லாம் வச்சு வீடியோ பண்ணுறீங்களே, அப்போ உங்களை நம்பி தானே நாங்கள் வந்து இது பண்ண வந்தோம். இப்போ கடைசியில் காசு தானே எங்களோட தானே வீணாக போச்சு. ஆறாயிரத்தி ஆமாம் சொச்ச ரூபா வீணாக போச்சு இல்லையா? ரெண்டு ரூபாய் எங்கே இருக்குது, ஆறு ரூபாய் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை மேம் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஒரு ரூபாய் லாபத்துக்கு தரோம் அவ்வளோதான் அப்படின்னு சிம்பிளாக. இப்போ நான்லாம் என் கஸ்டமருக்கு ஒரு சின்ன ஒரு இது நான் இது பண்ணாலே அவ்வளோ அப்பாலஜிஸ் பண்ணுவேன். ஐயோ இப்படியா என்னாச்சு, சரி பரவாயில்ல என்னன்னா ஒரு இது வரும். மேபி அதனால தான் ரொம்ப முன்னேறி எல்லாம் இருக்காங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. சரி அது இருக்கட்டும் பரவாயில்ல. நான் கண்டிப்பாக அந்த ஷேட் நெட் ஷாப் போயிட்டு நான் இது பண்ணுறேன். என்ன கொடுக்கணும், நீங்கள் என் நம்பர் கொடுங்க மேம், நாங்கள் அவங்க கூட பிஸ்னஸ் பண்ணிக்கிறோம் நாங்கள், அதுதான் பெரிய கொடுமையே அதில். ஓகே, ஸோ இது வந்து அதனால தான் நான் அமேசானில் வந்து நான் க்ரோ பேக் நிறைய பேர் சிஸ்டர் நீங்கள் ஷேட் நெட் வாங்கினது க்ரோ பேக் வாங்கினது எங்களுக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் ரெஃபர் பண்ணுங்கன்னு ஒரு பத்து பதினஞ்சு ரெஃபரன்ஸு இல்லை நம்ம கொடுத்தோன்னா அது தப்பாயிடும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ரெஃபரன்ஸ்லாம் எதுவுமே தரல. உறவு உழவுன்னு சொல்லிட்டு ஒரு க்ரோ பேக் இவங்க இருக்காங்க, லேடிஸாக சேர்ந்து பண்ணுறாங்க. அவங்களோடது வந்து பார்த்திங்கன்னா நைன் நைன்டி நைன் ஆர்டர் போட்டோம்னா பெருசாகவே வருதுப்பா. ஆனால் மண் நிறைய பிடிக்குமேன்றதுக்காக நான் வந்து அதை ஆர்டர் பண்ணல. மற்றபடி நம்ம வீட்டு மாடியில் இருக்க முக்காவாசி இது வந்து நம்ம உறவு உழவுல தான் நான் வந்து வாங்கினேன்னு. அவங்களோட கான்டாக்ட் வேணால் உங்களுக்கு நான் தாரேன், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க யாருனாலும் அந்த இதெல்லாம் பெய்டு ப்ரமோஷனா இதுவா அதுவா அதுக்கெலாம் நான் என்றைக்குமே இது பண்ண மாட்டேன். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி எனக்கு எத்தனையோ பேர் மெயிலில் வந்து ப்ராடக்ட் இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு நம்ம பண்ணலாம். அதெல்லாம் பண்ணலை நம்ம. இதுதான் க்ரோ பஸார் உறவு உளவு உமன்ஸ்ன்னு போட்டு இருக்குது பாருங்கள். இதுதான் இதோட நம்பர் வந்து அவங்களோட நம்பர் எங்கே இந்த இருக்குது பாருங்கள். ஏ என்னடா eight eight two double five three double nine three seven eight eight two double five இதுதான். இவங்ககிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் போதும், இவங்களோட அந்த இது வந்துடும். கேட்லாக் இந்த வருது பாருங்கள், உறவு உழவோட அந்த கேட்லாக் வருது. இதில் வந்து அந்த க்ரோ பேக்ஸோட இதுவுமே வந்து வருது பார்த்துக்கோங்களேன். இது இருபது க்ரோ பேக் இது வந்து ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. எந்த க்ரோ பேக் என்ன இதில் வாங்கினாலுமே ரெண்டு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை நம்ம மாற்ற வேண்டியதான் இருக்குது. இதிலே ஹோல் போட்டே வந்துடுது எல்லா பக்கமும். சூப்பராக இருக்குது. நைன் இன்ட்டு நைன் ரெயின் லில்லி இது நீங்கள் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு இன்னொரு ஒரு டிப்ஸ் ஒன்று நான் சொல்கிறேன். இன்றைக்கி மத்தியானம் திடீர்னு தோணுனதுன்னு வச்சுக்கோங்களேன். மண் போட்டோன்னா ஸ்ட்ரைட் ஆகிடும்ப்பா. ரெண்டாக பிரித்து வைக்கிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்ரே மாதிரி அந்த ஃபிலிம் இருக்குதுல்ல, அந்த எக்ஸ்ரே ஃபில்ம், அதை ஸ்ட்ரைட்டாக உள்ள பார்ட்டிஷன் கூட நீங்கள் பிரித்து வச்சுக்கலாம். இந்த வந்துருச்சு பாருங்கள் இவங்களோட க்ரோ இது க்ரோ பேக்ஸோட இது வந்துருச்சு பாருங்கள் கேட்லாக்கு. இது உறவு உழவோட இந்த க்ரோ பேக் லிஸ்ட் இந்த லிஸ்ட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட்டு வந்து அவங்களோட இது இதுதான் கேட்லாக்கோட ஒரு நைன் இன்ட்டு நைன் முப்பத்தஞ்சு ரூபா, டூ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம். யா ட்ரூவாக சொல்லியிருக்காங்க. என்னை கேட்டால் அந்த அமேசானில் டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்க்கு இது நான் வாங்கினேன்ல, இதை விட அது திக்காக தான் இருந்துச்சு சொல்லப்போனால். இது வந்து two hundred G S M nine into nine முப்பத்தஞ்சு ரூபா தான். அமேசானில் இது வாங்கினது நம்மளுக்கு ஷிப்பிங்கோடு சேர்த்து forty two point some four வந்து வந்துச்சா. அப்படி பார்க்க போனால் இவங்கக்கிட்ட வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் ஒன்று வருது. ஏழு ரூபா ப்ளஸ் வந்து ஷிப்பிங் பேக்கிங் வச்சாலும் இவங்களும் அந்த மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அது இது அதில் தான் வந்து அனுப்புகிறாங்க. அதனால் வந்து நீங்கள் அவங்கக்கிட்டே கூட இவங்ககிட்டே கூட வாங்கிக்கலாம். கொஞ்சம் லேட் ஆகும் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு. இதுதான் இது வந்து பழைய கேட்லாக் தங்கங்களா இந்தா இருக்குது பாருங்கள். வேலூர்னு நினைக்கிறேன் இவங்க, வேலூர் அவங்க கேட்லாக் இதுதான். நல்லா இருக்குது எல்லாமே. க்ரோ பேக்ஸ் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வீட்டு மாடியில் சூப்பராக தான் இருந்துட்டு இருக்கு. GARDEN டூல்ஸு இது அது எல்லா ட்ரெயின் செல் மேட்டு முப்பத்தொம்போது ரூபாயாம். டுவெண்ட்டி எம்எம் உள்ளது வந்து முப்பத்தொம்போது ரூபாயாமா. சீட்ஸ் வச்சுருக்காங்க, வெறும் பத்து ரூபா தான் அந்த சீட்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் என்னென்ன இருக்குது. தக்காளி, வரி கத்தரி, முள்ளு கத்தரி, முருங்கை, கொத்தவரை, கொத்தமல்லி, பீக்கங்காய், அவரை, நாட்டு பூசணி, பீட்ரூட்டு, மிளகாய், பாலக்கீரை, புளிச்சக்கீரை, அரைச்சிக்கீரை, அரைச்சக்கீரைலாம் இல்லை அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, பருப்புக்கீரை, பீன்ஸு, சோளம், வெண்டை, முள்ளங்கி, பார்க்காய், நூக்கல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் அந்த சீடு. தைப்பட்டத்துக்கு யாராவது விதைக்கிறதா இருந்தால் விதைச்சிக்கோங்க. அந்த காமிச்சிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் கூட சேர்த்தே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். கொஞ்சம் ரிப்ளை பண்ண லேட் பண்ணுறாங்கன்றதை வந்து கொஞ்சம் நீங்கள் அதை மைண்ட் பண்ணிக்காமல் இருந்தீங்கன்னா குவாலிட்டி இது வாங்கிக்கலாம். ஸோ அமேசானில் போட்டு வாங்குறவங்களா இருந்தாலும் அமேசானில் இந்த இது வந்து பார்க்குறீங்கன்னா அது இப்படி தான் வந்திருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் இந்த சேம் இதே தான்ப்பா. ஆ சரியா? இருபது வந்து எயிட் ஃபார்ட்டி எயிட் ருபீஸ், இருபது Growbag வந்து எட்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துரும். இது உறவு உழவுல போடுறது வீட்டுக்கு வர நம்ம போய் தான் எடுத்துகிட்டு வரணுன்ற மாதிரி தான் அப்போ இருந்துச்சு. இப்போதைக்கு நீங்கள் கேட்டுக்கோங்க. இல்லை கொரியரில் போடுறதுனா ஷிப்பிங் சார்ஜஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை போட்டு விட்டிங்கன்னா அவங்க அதில் அனுப்பிச்சி விட்ருவாங்க. பார்சல் சின்னதாக இருந்தால் கொரியர்லேயே போட்டு விட்ருவாங்க. அமேசானில் வந்தது வந்து எனக்கு இதில் தான் வந்துச்சு. சரி, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் தங்கங்களா. ஷேட் நெட் வாங்குறவங்க யாராக இருந்தாலும் ஷேட் நெட் வந்து ப்ரைஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான் ப்ரைஸ், ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேட் நெட் வந்து இதை விட ஹை ரேட்டு தான், நீங்கள் ஆறு ரூபாய் கொடுத்து வாங்கினது கரெக்டு தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன். பட் என்னால் இங்கே கம்மியாக இருக்குது, இவ்வளோ விலைக்கு வாங்கிட்டோமா, ஏன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாலு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிட்டோமான்றப்ப எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து இந்த ஒரு மெசேஜ் வந்து ரொம்ப நாள் வைக்கணும்னு நினச்சேன். அதை வந்து நான் தவறு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப பெரியதாக வந்து நம்ம நம்பின ஒரு இது வந்து இப்படி ஆயிடுச்சாங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு இது, ஒரு சின்ன அப்பாலஜி அப்பாலஜிஸ் கூட வேணாம், எப்படி இருந்துச்சா இல்லை எங்களுக்கே தெரியல அது இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி ஒரு அப்ரோச் வந்து எனக்கு அது அவ்வளோவா பிடிக்கல, அவ்வளோதான். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். அமேசானோட Growbag review இதுதான். Thank you.